இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த முப்பத்தி நான்காவது அதிகாரமானது ஆண்டவர் மறுபடியும் மோசேயை சீனாய் மலை மேல் அழைக்கிறார். உடைந்து போன அந்த பத்து கட்டளையில் மேற்கொண்ட அந்த பலகையை மறுபடியும் ஒரு புதிய பலகை எடுத்துக்கொண்டு மேலவா, மறுபடியும் உனக்கு நான் அதை கொடுக்கிறேன் என்று சொல்லி அவரை மலை மேல் அழைக்கிறார். அப்படி இந்த மலை மேல் சீனாய் மலை மேல் அழைக்கும் பொழுது யாரும் அவரோடு வரக்கூடாது, வேறு எந்த ஒரு மனிதரும் அந்த மலை மேல் தென்படக்கூடாது, ஆடு மாடுகளுக்கு கூட இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர் கட்டளையிடுகிறார். ஸோ மோயிசன் மறுபடியும் இந்த வாக்குத்தத்தத்துக்கு ஏற்ப ஆண்டவரை புகழ்ந்து கொண்டு மகிமைப்படுத்தி கொண்டு அந்த மலை மேல் ஏறுகிறார். மறுபடியும் ஆண்டவர் மோயிசனோடும் இஸ்ராயல் மக்களோடு ஒரு புதிய உடன்படிக்கையை செய்கிறார். அந்த உடன்படிக்கை புதுப்பித்துக் கொள்கிறார் பழைய உடன்படிக்கையை. அது உடன்படிக்கையை புதுப்பித்த பிற்பாடு, விவரங்கள் எல்லாம் சொன்ன பிற்பாடு ஆண்டவர் அந்த பத்து கட்டளைகளை மோயிசனுடன் எழுத சொல்லுகிறார். அப்படி அவர் அங்கு நாற்பது நாள் இரவும் பகலும் உண்ணாமல் குடிக்காமல் அங்கு இருந்தார், கடவுளோடு இருந்தார். அந்த பத்து கட்டளைகளை அந்த பலகைகள் மேல் எழுதினார். அதை கொண்டு கீழே இறங்கும் பொழுது, நாற்பது நாட்களுக்கு பிறகு இறங்கும் பொழுது அவருடைய முக தோற்றமானது பிரகாசமாக பளிச்சிடும் வெளிச்சத்திலே மின்னி கொண்டிருப்பதை அந்த மக்களெல்லாம் பார்க்கிறாங்க. அவர் அச்சத்தோடு நினைக்கிறாங்க. அதுதான் கடவுளுடைய அனுபவத்தை மோயிசன் மக்களுக்கும் காண்பிக்கிறார். என் அன்பு சகோதரமே, இந்த அதிகாரத்தை நாம் உள்வாங்கும் பொழுது கடவுள் எவ்வாறு இரக்கமுள்ள தெய்வமாக மக்களை பாதுகாக்கக்கூடிய அதிகாரத்தினுடைய உச்சத்தில் அவர் இருக்கிறார் என்பதை நாம் உள்வாங்கணும்.
நம்மீதும் அவர் இரக்கம் கொண்டிருக்கிறார். நமக்கும் அந்த கட்டளையை கொடுத்திருக்கிறார். அந்த கட்டளையின்படி நாமும் வாழ இந்த அதிகாரத்தை செவிமடுத்து முயற்சி எடுப்போம். ஆண்டவர் மோசேயை நோக்கி, முன்னவை போன்ற இரு கற்பலகைகளை வெட்டி எடுத்துக்கொள். நீ உடைத்து போட்ட முன்னைய பலகைகளின் மேல் இருந்த அந்த வார்த்தைகளையே நான் இப்பலகைகளின் மேல் எழுதுவேன். முன்னேற்பாடு செய்து கொண்டு காலையிலேயே சீனாய் மலை மேல் ஏறிச்செல். அங்கே மலை உச்சியில் என் முன் வந்து நில். உன்னோடு வேற எவனுமே எதிர் எரி ஏறி வர வேண்டாம். மலை எங்கிலும் எவனும் காணப்படலாகாது. அந்த மலைக்கு எதிராக ஆடு மாடுகளில் மேயவும் கூடாது என்றார். அவ்வாறே மோசே முன்னவை போன்ற இரண்டு கற்பலகைகளை வெட்டி எடுத்து கொண்டார். ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்டபடி அதிகாலையில் எழுந்து சீனாய் மலை மேல் ஏறி சென்றார். தம் கையில் இரு கற்பலகைகளை கொண்டு கொண்டு போனார். ஆண்டவர் மேகத்தில் இறங்கி வந்து அங்கே அவர் பக்கமாய் நின்று கொண்டு ஆண்டவர் என்ற பெயரை அறிவித்தார். அப்போது ஆண்டவர் அவர் முன்னிலையில் கடந்து செல்கையில், ஆண்டவர் ஆண்டவர், இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்குரியவர், ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர், ஆயினும் தண்டனைக்கு தப்புவிடாமல் தந்தையனுடைய கொடுமையை பிள்ளைகள் மேலும் பிள்ளைகளினுடைய பிள்ளைகள் மேலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை தண்டித்து தீர்ப்பவர் என அறிவித்தார். உடனே மோசே விரைந்து தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி, என் தலைவரே, நான் உண்மையிலேயே உன் பார்வையில் தயை பெற்றவன் என்றாள். இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள் எனினும் என் தலைவரே, நீர் எங்களோடு வந்தருளும். எங்கள் கொடுமையையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உம் உரிமை சொத்துக்கு சொத்தாக்கி கொள்ளும் என்றார். அப்போது ஆண்டவர் கூறுவது கூறியது, நான் ஓர் உடன்படிக்கை செய்கிறேன். எந்த நாட்டிலும் எந்த மக்களினத்திற்கும் செய்யாத அரும்பெரும் செயல்களை நான் உன் மக்கள் அனைவர் முன்னிலையிலும் செய்வேன். உன்னை சூழ்ந்துள்ள மக்களினத்தவர் அனைவரும் ஆண்டவருடைய செயல்களை காண்பர். ஏனெனில் நான் உன்னோடு இருந்து திகிலூட்டும் செயல்களை செய்வேன். இன்று நான் உனக்கு கட்டளையிடுபவற்றை கடைபிடி. இதோ நான் உன் முன்னிலை நின்று எமோரியரையும் கானானியரையும் இத்தியரையும் பெரிசி பெரிசியரையும் இவ்வியரையும் எபூசியரையும் துரத்தி விடுவேன். நீ சென்று சேரப்போகிற அந்த நாட்டில் வாழ்வோருடன் உடன்படிக்கை செய்யாதவாறு எச்சரிக்கையாயிரு. ஏனெனில் அது சிக்க வைக்கும் கண்ணியாக உன்னிடையே இருக்கும். அவர்களின் பலிபீடங்களை இடித்து தள்ளுங்கள், அவர்களுடைய சிலை தூண்களை உடைத்தெறியுங்கள், அசேராவினுடைய கம்பங்களை வெட்டி வீழ்த்துங்கள். நீ வேறொரு தெய்வத்தை வழிபடலாகாது. ஏனெனில் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காதவர் என்பதே ஆண்டவர் பெயர். ஆம், அவர் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத இறைவன். நீ அந்நாட்டில் வாழ்வாரோடு உடன்படிக்கை செய்யாதே. ஏனெனில் அவர்கள் தங்கள் தெய்வங்கள் பின்னே வேசித்தனமாய் நடந்து தங்கள் தெய்வங்களுக்கு பலியிடுகையில் உன்னை அழைக்க அவர்கள் பலிபொருட்களை நீயும் உண்ண நேரிடலாம். மேலும் உன் புதல்வருக்கு அவர்களிடமிருந்து பெண் கொள்ள நேரிடலாம். அவர்கள் புதல்வியர் தங்கள் தெய்வங்கள் பின்னே வேசித்தனமாய் நடப்பர். உன் புதல்வரையும் தங்கள் தெய்வங்கள் பின்னே வேசித்தனமாய் நடக்க செய்வர். உனக்கென தெய்வங்களை வார்த்து கொள்ள வேண்டாம். புளிப்பற்ற அப்ப விழாவை கொண்டாட வேண்டாம். ஆபிபு மாதத்திலே குறிப்பிட்ட காலத்தில் என்ன என் கட்டளைக்கிணங்க ஏழு நாட்கள் புளிப்பற்ற அப்பத்தையே உண்ண வேண்டும். ஏனெனில் ஆபிபு மாதத்தில் நீ எகிப்திலிருந்து வெளியேறி வந்தாய். கருப்பையை திறக்கும் தலைப்பேறு அனைத்தும் என்னுடையன. ஆடு மாடு கால்நடைகளில் ஆண் தலையீறு அனைத்தும் எனக்குரியவே குரியனவே. கழுதையினுடைய தலையீற்றுக்கு ஈடாக ஒரு செம்மறி குட்டியை கொடுத்து அதை மீட்க வேண்டும். அது மீட்கப்படவில்லை எனில் அதன் கழுத்தை முறித்துவிடு. உன் பிள்ளைகளில் ஒவ்வொரு தலைமகனையும் மீட்க வேண்டும். எவருமே என் முன் வெறுங்கையோடு காணப்படல் ஆகாது. ஆறு நாட்கள் நீ வேலை செய், ஏழாம் நாளில் ஓய்வு கொள். உழும் பருவத்திலும் அறுவடை பருவத்திலும் கூடா கூட ஓய்ந்திடு. கோதுமை அறுவடை முதற் பலன்போது வாரங்களின் விழாவையும் ஆண்டின் இறுதியில் சேகரிப்பு விழாவையும் கொண்டாடப்பட வேண்டும். உங்களுள் ஒவ்வொரு ஆண்மகனும் ஆண்டில் மூன்று தடவை தலைவரும் இஸ்ரேலினுடைய கடவுளுமாகிய ஆண்டவர் திருமுன் வர வேண்டும். ஏனெனில் நான் வேற்றினத்தாரை உன் முன்னிருந்து துரத்துவிட்டு உன் எல்லையை விரிவுபடுத்துவேன். நீ ஆண்டில் மும்முறை உன் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நிற்க வரும்போது உன் நாட்டை எவனுமே பிடித்து விடப் போவதில்லை. எனக்கு செலுத்தும் அந்த பலியினுடைய இரத்தத்தை புளித்த மாவுடன் படைக்காதே.
பாஸ்கா விழா பலியில் எதுவும் காலை வரை எஞ்சி இருக்கக்கூடாது. உன் நிலத்தினுடைய முதல் பலன்களில் முதன்மையானவற்றை உன் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்திற்கு கொண்டு செல்வாய். குட்டியை அதன் தாய்ப்பாலில் வேக வைக்காதே. ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ இவ்வார்த்தைகளை எழுதிக்கொள். இவ்வார்த்தைகளின்படி நான் உன்னோடு இஸ்ரேலோடும் ஓர் உடன்படிக்கை ஏற்படுத்தியுள்ளேன் என்றார். அவர் அங்கே நாற்பது பகலும் நாற்பது இரவும் ஆண்டவருடன் இருந்தார். அப்போது அவர் அப்ப உண்ணவும் இல்லை, தண்ணீர் பருகவும் இல்லை. உடன்படிக்கையினுடைய வார்த்தைகளான பத்து கட்டளைகளை அவர் பலகைகளின் மேல் எழுதினார். மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கி செல்கையில் உடன்படிக்கை பலகைகள் இரண்டையும் தம் கைகளில் தாங்கிக் கொண்டிருந்தார். மோசே கடவுளோடு பேசியதால் அவர் முகத்தோற்றமானது ஒளிமயமாயிருந்தது. ஆனால் மோசே அதை அறியவில்லை. ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் மோசேயை பார்த்தபோது அவர் முகம் தோற்றமானது ஒளிமயமாயிருந்ததைக் கண்டு அவரை அணுகிச் செல்ல அஞ்சினர். ஆனால் மோசே அவர்களை கூப்பிட்டார். ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்கள் அனைவரும் அவரை நோக்கி வந்தனர். மோசேயும் அவர்களிடம் பேசினார். பின்னர் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர். அப்போது ஆண்டவர் சீனாய் மலையில் தமக்கு அறிவித்த அனைத்தையும் அவர் அவர்களுக்கு கட்டளையாக கொடுத்தார். மோசே அவர்களோடு பேசி முடித்த பின் தம் முகத்தின் மேல் ஒரு முக்காடு போட்டுக் கொண்டார். மோசே ஆண்டவரோடு உரையாடும்படி அவர் திருமுன் செல்வது செல்வது முதல் வெளியே வருவது வரை முக்காட்டை எடுத்து விடுவார். அங்கிருந்து வெளியே வந்து அவருக்கு கட்டளையிட்டவற்றை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்து கூறுவார். இஸ்ரேல் மக்கள் மோசேயினுடைய முகத்தை பார்க்கும்போது மோசேயினுடைய முகத்தோற்றம் ஒளிமயமாயிருக்கும். மோசே ஆண்டவரோடு பேச செல்லும் வரை தம் முகத்தின் மேல் மீண்டும் முக்காடு போட்டுக்கொள்வார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.